பொதுவாக ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து நடித்து அந்த படம் மெகா ஹிட் ஆச்சு அப்படின்னா உடனே ரசிகர்களும் சரி, தயாரிப்பாளர்களும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி என்ன பண்ணுவாங்கன்னா மீண்டும் அதே காம்பினேஷனில் இன்னொரு படம் பண்ணுங்கப்பா அப்படிம்பாங்க. அந்த ஹீரோவும் அந்த ஹீரோயினும் சேர்ந்து நடித்தா அதுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது, ஸோ நடிங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் அந்த காலத்துலேருந்து இருக்குது. ஸோ அப்படி ஒரு உதாரணம் தான் நம்ம gv prakash divyabharathi. அதாவது பேச்சுலர் அப்படிங்கிற படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்க. அந்த படம் ஒரு நல்ல வெற்றி படம். அந்த படத்தோட வெற்றியை தாண்டி gv prakash divyabharathi இவங்களோட கெமிஸ்ட்ரி பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இதனால் எல்லாரும் அப்போவே என்ன மாதிரியான ஒரு சர்ச்சை ஓடுச்சு அப்படின்னா, ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்கிறாங்க, ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்காங்க, இந்த மாதிரியான சர்ச்சைகள்லாம் போச்சு. டாக்ஸ் எல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாச்சு. ஸோ அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா அப்போவே ஜிவி பிரகாஷின் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வரப்போகுது அப்படிலாம் நிறைய பேர் எழுதுனாங்க. சொல்லி வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷின் மனைவி saindhaviயும் ஜிவி பிரகாஷும் விவாகரத்து வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ மறுபடியும் சமீபத்தில் அவர் நடித்த ஒரு படம் kingston, இந்த படத்தை ஜிவி பிரகாஷே தயாரிச்சிருந்தாரு. இந்த படத்தோட ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நம்ம divyabharathi. ஸோ பேச்சுலரில் எந்த அளவுக்கு ஒரு ரொமான்ஸ் இருந்துச்சோ, நெருக்கம் இருந்துச்சோ, அதை விட பல மடங்கு இந்த படத்தில் இருந்துச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் முடிச்சு போட்டு திவ்யா பாரதியை பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் ஒரு நல்ல குடும்பத்தையே பிரிச்சிட்டிங்க அப்படி இப்படின்னு. இதை பார்த்து நொந்து நூலான நம்ம divyabharathi வந்து அதற்கு மறுப்பு தெரிவிச்சுக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இசையமைப்பாளர் நடிகர் gv prakash குடும்ப பிரச்சனைகளுக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஒருபோதும் நான் ஒரு நடிகரோடும் இல்லை திருமணமான ஆணோடும் டேட்டிங் செய்ய மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக ஃப்ராங்காக தெளிவாக இன்ஸ்டாகிராமில் வந்து அவங்களே வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போது ரசிகர்கள் என்னதான் அவங்க ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாலும் கூட அதை ஏற்றுக்காக ஏற்றுக்காம மறுபடியும் திவ்யா பாரதியை கழுவி தான் ஊத்துறாங்க.